வணக்கம் நண்பர்களே. மனையடி அளவு என்பது உள் அளவா வெளி அளவா? மனையடி அளவை கடைபிடிக்கலாமா? மனையடி அளவு வாஸ்துல சரியான தீர்வா? ஆமாங்க, இந்த வீடியோ முழுவதும் இதை பற்றி தான் உங்க கூட என்னுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணிருக்கேன். வீடியோ முழுவதும் பார்த்துக்கிட்டு வாங்க. உங்களுடைய கருத்து பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுங்க. நம்ம நிறைய இடங்களுக்கு வாஸ்து பார்க்க போகக்கூடிய இடங்கள்ல நிறைய பேர் இந்த கேள்வி வந்து நம்ம கிட்ட முன்வைக்கிறாங்க. சார், உங்களுக்கு நீங்க ஏன் மனையடி வந்து பார்த்து தர மாட்டேங்கிறீங்க? கொலிக்கணக்கு ஏன் நீங்க பார்த்து தர மாட்டேங்கிறீங்க? அப்புறம் இந்த மனையடி வந்து கேலண்டர்ல ஒரு ஒரு கேலண்டருக்கு ஒரு ஒரு மாதிரி வித்தியாசப்படுது, சில புத்தகங்கள்ல வித்தியாசப்படுது, இதை பத்தின விஷயங்கள் எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்லாம் நம்ம கிட்ட கேட்கறாங்க. என்னிட்ட வைக்கக்கூடிய முதல் கேள்வி, நீங்க ஏன் மனையடி பார்க்க மாட்டேங்கிறீங்க அப்படின்றதுதான் முதல் கேள்வி. முதல்ல வாஸ்துனா என்ன? இந்த நிலையான பூமியில திசைகளை துல்லியமா அறிந்து வருடம் முழுவதும் வெளிச்சமும் காற்றோட்டம் வரும்படியான கட்டமைப்பை கொடுக்கறதா அடிப்படையான வாஸ்து. சரிங்க, இதுக்கு பின்னாடி நான் சொல்லப்பட்ட விஷயங்களுக்கு பின்னாடி இன்னும் பல நிறைய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் நீங்க போய் போய் படிங்க, தெரிஞ்சுக்கங்க. திசையை துல்லியமா தெரியணும்னா காம்பாஸ் வேணும். சூரிய வெளிச்சம் வருடம் முழுவதும் வரணும்னா சூரியனுடைய உதயம் அஸ்தமனம் தெரியணும். ஏக்கத்தை பத்தின நாலேஜ் இருந்தால் தான் இது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட முடியும். இது வந்து ஜோசியத்திலையும் வராது, வாஸ்துலையும் வராது. இது ஒரு ஜியாலஜிக்கலான ஒரு சப்ஜெக்ட். ஓகே, நீங்க புவியியல் படிச்சீங்கன்னா தான் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட முடியும். ஓகே, இதுவே தெரியாம மனையடி எப்படி நான் பாக்குறது? சரி, மனையடி வேற வாஸ்து வேறையா அப்படின்னா, வாஸ்து சாஸ்திரத்துல ஒரு வீடு வாஸ்துப்படி கட்டமைப்பு கொடுக்கக்கூடிய இதுல 10 ரூல்ல 12 ரூல்ல ஒரு ரூல் தான் அந்த மனையடி. அதுலயும் கூட ஒரு ரூலா வராது, அந்த ஒரு ரூல்ல பாதியா தான் வரும் அது. அப்ப 11 ரூல் வேற, அரை ரூல் தான் வந்து இந்த மனையடி. அப்ப இந்த மனையடி அந்த அரை ரூலை வச்சுட்டு எப்படி ஒரு வீட்டுக்கு நம்ம வந்து பிளான் கொடுக்க முடியும்? சரி, புரியும்படியாவே சொல்றேன். நான் கடந்த ஒரு 70 வருடங்களாகவே நம்ம வந்து மெட்ரிக் சிஸ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்றோம். மில்லிமீட்டர், மீட்டர், கிலோமீட்டர் அந்த அளவு முறைகளை ஃபாலோ பண்ணுறோம். நம்முடைய சர்வேயல் மேப் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய அந்த எஃப்எம்பியும் கூட நம்ம அந்த மீட்டரில் இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். அதே மாதிரி இன்றைக்கு சிவில் இன்ஜினியரோட டிராயிங் எல்லாமே மீட்டரில் இருக்கிறத பார்க்க முடியும். சரி, இந்த மீட்டர் மாறி 70 வருடங்கள் ஆகுது. இந்த 70 வருடத்தில் இந்த மனையடி புத்தகம்லாம் எழுதி எனக்கு தெரிஞ்சு ஒரு 40-45 வருடங்களுக்கு முன்னாடி எழுதியிருக்காங்க. இப்போ இந்த புத்தகம் எழுதின மேதாவிகளுக்கு எல்லாமே இவங்க மீட்டரில் மாறினது தெரிஞ்சு எழுதாம விட்டுட்டாங்களா, இல்லை ஒருவேளை அவங்களுக்கு தெரியலையா? சரிங்க, அப்படியே மாறி இருக்கு, ஏன் நீங்க மீட்டருக்கு வந்து நீங்க ஏன் பலன் எழுதி வைக்கல? சரிங்களா? சரி, இந்த மனையடி வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறது? அது ஒரு பக்கம் இருக்கட்டும் விடுங்க, அது பெரிய ஆராய்ச்சி, அதை விட்டலாம். மனையடி நம்ம எப்படி எடுத்துக்கிறது? உள்ளளவா எடுத்துக்கிறதா, வெளியளவா எடுத்துக்கிறதா? இன்றைய காலங்களில் கட்டப்பட்ட வீடுகள் எல்லாமே மண் சுவராக கட்டினாங்க, 1.5 அடி அகலம் இருந்தது. இன்றைய கட்டக்கூடிய சுவர் எல்லாமே முக்கால் 9 இன்ச்சில் இருக்கு, 8 இன்ச்சில் இருக்கு, 6 இன்ச்சில் சுவர் கட்டுறோம், 4.5 இன்ச்சில் சுவர் கட்டுறோம். எங்க எடுத்துக்கிறது? உள்ளளவுக்கு எடுத்துக்கிறதா, வெளியளவுக்கு எடுத்துக்கிறதா? கேள்விக்கு பதில் இல்லை. சில மனையடி சாஸ்திர புத்தகங்கள்ல நீள அகலத்தை பெருக்கி 88 அளவு வகுத்திருக்காங்க. சில புத்தகங்கள்ல 44 அளவு வகுத்திருக்காங்க. சில ஊர்களில் அதை வந்து இன்ச்சஸ்ல கன்வெர்ட் பண்ணி பண்றாங்க. சரி, இது எதுவுமே நடைமுறைக்கு சாத்தியமான ஒரு விஷயமாக இல்லை. சரி, அப்படி நீங்க வந்து மனையடி எழுதுனீங்க, 8 அடிக்கு கீழே உள்ள அளவுகளுக்கெல்லாம் அந்த பலனை எழுதலையே, நம்பருக்கெல்லாம் பலனை எழுதலையே. சரி, அப்படி எழுதப்பட்ட விஷயங்கள் ஏன் ஒரு புத்தகத்துக்கு இன்னொரு புத்தகத்துக்கு மாறுபடுது, ஒரு கேலண்டருக்கு இன்னொரு கேலண்டருக்கு ஏன் மாறுபடுது? சரிங்க, இதுதான் நம்ம என்னுடைய கிளைண்ட்டுக்கு எல்லாமே நம்ம போகிற இடத்துல சொல்றது தான். சரிங்க, அதை தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணாதீங்க.
அப்படின்னு சொல்லிட்டு கேலண்டரில் உள்ள அளவுகளை வந்து நம்ம உள்ள அளவுகளையும் வெளி அளவுகளையும் இரண்டையும் சரிசமமாக வந்து அவங்களுக்கு அமைச்சு கொடுக்கறது வழக்கம். ஆனால் அது எல்லா இடங்களுக்கும் அது அவங்களுடைய காலி மனையை பொறுத்து, அவங்க கட்டக்கூடிய கட்டமைப்பை பொறுத்து, அவங்களுடைய பட்ஜெட்டை பொறுத்து இது எல்லாமே மாறுபடும். சரி, இந்த அளவு வந்து ஏதாவது நம்ம வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்துமா அப்படின்னா இப்போ மட்டும் இல்லைங்க, எப்பவுமே இது மாற்றத்தை ஏற்படுத்தாது. முதல்ல வாஸ்துன்னு என்னன்னு தெரியாத சில மேதாவிகள், அதி புத்திசாலிகள் தான் இந்த மனையடி, மயன் சாஸ்திரம், மாயாதி, குழிக்கணக்கு, சிற்பசாஸ்திரம், கோயில் சாஸ்திரம் இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் இந்த குடியிருப்புகளுக்கு புகுத்தி திசை திருப்பியிருக்காங்களே தவிர இவங்கெல்லாம் யாரும் உருப்படியாக வாஸ்து சொல்லலை. சரி, வாஸ்துப்படியான அமைந்த கட்டமைப்புகள் எல்லாமே இந்த மாதிரியான அளவுகள் முறைகளை யாரும் ஃபாலோ பண்ணல. அங்கே வந்து எல்லாமே மாறுதல், வேறு வேறு அளவுகள் இருக்கிறத என்னால் பல இடங்கள்ல பார்க்க முடியுது. உள்ள அளவுகள் அளக்கும் பொழுதும் வேறு அளவுகள் இருக்குது, வெளி அளவுகள் அளக்கும் போது வேறு அளவுகள் இருக்குது. ஸோ அவங்க யாருமே அந்த சரியான வாஸ்துப்படி அமைந்த கட்டிடங்கள் யாருமே இந்த மனையடி என்கிற அளவு முறைகளை அவங்க கடைபிடிக்கலை. அந்த மாதிரியான கட்டமைப்புகளை நிறைய நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரியான சரியான கட்டமைப்பு உள்ளவர்கள் 3 தலைமுறை 4 தலைமுறைகள் ரொம்ப சிறப்பாக வாழக்கூடிய நபர்களையும் நம்ம ஊரில் நம்மளால் பார்க்க முடிகிறது. அப்போ மனையடி என்பது வாஸ்துவா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஒருபொழுதும் வாஸ்துவின் விதிமுறைகளுக்குள் அது மனையடி என்பது வரவே வராது. நீங்கள் எதை ஏன் வாஸ்து பார்க்குறீங்க அப்படின்னா என்னோட வீடியோடைய ஆரம்பத்தில் சொல்லப்பட்ட விஷயம்தான், அதை மறுபடியும் மீண்டும் கேளுங்க, முதல்ல இருந்து கேட்டு தெரிஞ்சுக்குங்க. நண்பர்களே, என்னுடைய கருத்தை பிடித்திருந்தால் ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலுக்கு புது நபராக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.